இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 25ஆம் தேதி ஆனி அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில புதிய மாற்றங்கள் நிகழப்போகுது. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த ஆனி அமாவாசையோட பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாம். இந்த ஆனி அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில சுபிட்சங்கள் பெருகலாம். அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு 12 ஆண்டுகள் தர்ப்பணம் செய்த திருப்தி ஏற்படுத்தும். மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்க முறையாக பித்ரு பூஜை செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களும் நீங்கி நிச்சயம் உங்களுக்கு நல்வழி பெருகலாம். சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் மாதமே இந்த ஆனி மாதம் அப்படின்னு அழைக்கலாம். இந்த ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்வதற்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்கிறது. இந்த ஆனி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்துல நீங்க தர்ப்பணம் தந்து உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்தில் சுபிட்சம் பெருகலாம். திருமணம் கால தாமதம் ஆகக்கூடிய நேர்களுக்கு கண்டிப்பா பார்த்தீங்கன்னா திருமண யோகம் கைகூடி நடக்கலாம். வீண் பண விரயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்தா கண்டிப்பா அது நீங்கிடும். வெளிநாடு செல்வதற்கு யாராவது முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பாக கிடைக்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள் இதனால நீங்கிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே இந்த முன்னோர் தர்ப்பணத்தால முழு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதே போல சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசையானது அனுசம், விசாகம், சுவாதி நட்சத்திரங்களில் வருகின்றனர். இந்த மாதிரி நேரத்துல நீங்க செய்கிற சிரார்த்தம் ஒரு வருடத்திற்குரிய திருப்தியை உங்களுக்கு உண்டாக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம் இந்த நட்சத்திரங்களில் வரக்கூடிய அமாவாசை அன்று நீங்க செய்யப்படும் பிதுர் தர்ப்பணம் 12 ஆண்டுகள் பிதுர்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயத்தை தவறாமல் செய்திடுங்க. இந்த ஆனி மாத அமாவாசை தினத்தன்று நீங்க என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து குளித்து விட்டு உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் வைத்தியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்க திதி தர்ப்பணம் செய்யலாம். வீட்டின் பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து தீபமேற்றி வழிபடலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். அதே போல இந்த ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது ஒரு கற்பூரம் கொளுத்தி உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டிகளை நீங்க கழிக்கலாம்.
சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். இதுதாங்க இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு. இந்த ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு அஷ்டம சனியாக இருந்தாலும் நிறைய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிர்ஷ்டம் உங்க பக்கம் கொட்டக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசினியர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பொறுப்பான ஒரு மனிதர்களாக செயல்பட்டு இருப்பாங்க. எப்போதுமே பரபரப்பாக இருக்கக்கூடியவர்களாகவும் இவங்க இருக்கலாம். அதே போல சிம்ம ராசினியர்கள் அவங்களுடைய வேலைகளை எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செய்வாங்க. குடும்பத்தை நன்றாக நடத்தக்கூடியவர்களாகவும் இவங்க எப்பொழுதுமே இருப்பார்கள். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சிம்ம ராசி நேயர்களின் மீது எப்பொழுதுமே குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் சிம்ம ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்கிறது. சிம்ம ராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் லாபத்தில் இருக்கிறார். இதனால நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத நேயர்களுக்கு திருமண யோகம் உண்டாகலாம். இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் இந்த மாற்றம் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல சிம்ம ராசி நேயர்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி புதன் பகவான் உங்களுடைய ராசியில் பார்ப்பதால் திருமணத்திற்கான வரன்கள் உங்களுக்கு அதிக அளவில் வரலாம். மனைவியின் மனதை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். 9ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது பண விஷயங்களில் சில தடுமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு பண ரீதியான சில கஷ்டங்கள் உங்களுக்கு வரலாம். அதனால இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படுவது அவசியம். குடும்ப வாழ்க்கையை அனுசரித்து செல்வது நல்லது. சனி 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். குல தெய்வத்தை வழிபடுவதால் 8இல் இருக்கக்கூடிய சனி பாதிப்புகளை உங்களுக்கு குறைக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்காம இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக குல தெய்வ வழிபாடு உங்களுக்கு அவசியம். குல தெய்வம் எப்பொழுதுமே உங்களுக்கு உறுதுணையாக, உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருப்பார்கள். ஸோ முடிந்த அளவுக்கு குல தெய்வ வழிபாடுகளை செய்திடுங்க. வேலையில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இதனால கிடைக்கலாம். இதனால புதிய வேலை வாய்ப்பு கூட உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல அடுத்ததாக சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஆனி மாத அமாவாசை காலகட்டம் இருக்கிறது. மாணவர்களுக்கு எல்லா வகையிலும் இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பா உண்டாக போகுது. செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்தில் நீச்சமாக இருப்பதால் மாணவர்களுக்கு சிறு சிறு தடுமாற்றங்கள் ஏற்படலாம். அதே போல இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு அருமையான ஒரு பொன்னான காலம் உங்களுக்கு தெரிய வரும். நல்ல கல்லூரி, விரும்பிய துறைகள் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். குரு பகவான் சாதகமாக இருப்பதால் உயர்கல்வி படிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு பொன்னான மாதமாக இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் தொழிலில் பட்டையை கிளப்பக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சனி உங்களை தடுப்பதால் பணியாட்கள் பிரச்சனைகள் வரலாம். அதாவது இந்த மாதிரி சிறு சிறு சிக்கல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குல தெய்வத்தை வழிபடுவது தொழிலில் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கலாம். குறிப்பாக பெண் தொழில் முனைவோர்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சி இதனால உண்டாகலாம். ஸோ முடிந்த அளவுக்கு தொழிலில் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக கவனமுடன் செயல்படுவது நல்லது. பிள்ளைகளுக்கு நிறைய செய்யக்கூடிய சூழல் உண்டாகலாம். அதே போல பிள்ளைகளுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்காத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். தற்போது உங்களுக்கு செயற்கை முறையில் கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். பிள்ளைகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டிப்பா சிம்ம ராசினியர்களுக்கு ஏற்படும். அஷ்டமத்து சனி உங்களுக்கு இருப்பதால் இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்வது இந்த நேரத்தில் சிம்ம ராசினியர்களுக்கு நல்லது. உடம்பில் சிறு தொந்தரவு வந்தாலும் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது ரொம்பவே உங்களுக்கு முக்கியம். என்ன மாதிரி தொந்தரவுகள் உங்களுக்கு உடல் ரீதியாக ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, நெஞ்சு சம்பந்தப்பட்ட நோய்கள் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ ஏதாவது சிறு தொந்தரவு ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது லாபத்தில் புதன் இருப்பதால் புதிய படங்கள், நாடகங்களில் நடிப்பதற்கு ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தேடி வரலாம். ஓடிடி தளங்களில் படங்களை வெளியிடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அனைத்து துறை கலைஞர்களுக்கு மாற்றம், முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பா இருக்கலாம். சிம்ம ராசியில் பிறந்த அரசியல் தலைவர்களுக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி காணக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கலாம். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு மிகுந்த முன்னேற்றம்.
நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆனி அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல் இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறதையும் இந்த வீடியோ மூலம் நீங்கள் பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.